மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வேளாண் துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். கடந்த மாதம் துவங்கி இரண்டு முறை மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழை பெய்து சம்பா பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இது குறித்தான கணக்கெடுப்பை வேளாண் துறை அதிகாரிகள் உரிய முறையில் நடத்தவில்லை என்று தெரிவித்து அதிகாரிகளுடன் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கனமழையால் பாதிக்கப்பட்ட சம்பா நாற்றுகளை கையில் ஏந்தியபடி விவசாயிகள் அதிகாரிகளிடம் தங்கள் குறைகளை தெரிவித்தனர். இந்நிலையில் கடந்த ஜனவரி மாதம் சம்பா அறுவடையின் போது பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கப்படும் என்று வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவித்திருந்தார். இதற்காக மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு மட்டும் அறுபத்தி மூன்று கோடி தமிழக அரசு ஒதுக்கீடு செய்ததாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இதுவரை அந்த பணம் வழங்கப்படவில்லை. பத்து மாதங்கள் கடந்த நிலையில் அமைச்சரின் உத்தரவு என்ன ஆயிற்று என்று கேள்வி எழுப்பிய விவசாயிகள் தொலைக்காட்சியில் அமைச்சர் சொன்ன செய்தியில் அமைச்சர் புகைப்படத்துடன் அட்டைகளை கையில் ஏந்தி நிவாரணம் குறித்து கேள்வி எழுப்பியதால் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ஏதோ ஒரு ரிப்ளை கொடுக்குறீங்களா?
சார், என்ன உங்களதான் கேக்குறேன், என்ன பதிலே சொல்ல மாட்டேன்றீங்க?
மேடம், அவங்க பேசுறதுக்கு தான் நான் எடுத்து வச்சிருக்கிறேன்.
இருங்க, நீங்க இப்போ ஒரு வில்லேஜ் வைஸ் வச்சிருக்கீங்களா இல்லையே?
ஏற்கனவே அரசுக்கு வந்து அறுபத்தெட்டு கோடிக்கு நம்ம அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்கள் அரசாங்கம்
மினிஸ்டர் கொடுத்த அறிக்கை, அதாவது அக்ரி அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து
மாவட்ட நிர்வாகம் சரியா நிர்வாகத்தை எடுத்ததுன்னா எப்பயும் விவசாயிகள் போயிடுவான்.
இல்ல இல்ல நம்ம கணக்கு எடுத்து வா நம்ம எவ்வளவு தண்ணியில இருக்கு.
கொடுத்த அறிக்கை. மேடம், இங்க பாருங்க மேடம், இது ரெண்டா முதல் மழை ஒரு மாசம் முன்னாடி பெய்த மழை திரும்பி இருந்தது, ரெண்டாவது இருந்தது.
இல்ல இல்ல உங்களுக்கு எந்த
என்ன பண்றது? முதல் மழை போய் ரெண்டாவது எடுத்துட்டோம். இது மாதிரி அஞ்சு மழை எப்படி காசு வந்து அடுத்த மழை போயிட்டு
இல்ல இங்க ஒரு நிமிஷம்.
என்ன பண்ண முடியும்?
ஏன் ஏன் போய் கேளுங்க, சொல்லுங்க.
பதினஞ்சு ஏக்கர் நடுவு, பதினஞ்சு ஏக்கர் நடுவு கூட்டு, பத்து ஏக்கர் நேரடி வரவு கூட்டு.
எப்படி என்ன பேரும்? அது திருக்குறள் எல்லாரும்
இல்ல எல்லாமே வந்து நம்ம கணக்கு எடுத்துட்டு தான்.
கூட்டம் இந்த வேலைக்கு வந்திருக்காரு.
எங்க எதிர்ப்பு
இல்ல, நான் தான் அறிக்கை
இன்னும் எழுப்ப வந்து சந்திக்க முடியும் விவசாயிய?
முதல் மழை போய் ரெண்டாவது மழை, அடுத்த மழை போய் சுத்தம் அழிஞ்சு விடும். எங்க இழப்பீடு கூட மட்டும் ஒண்ணுமே கிடையாது.
அதுக்குதான் ஆசைப்படுறோம்.
இருக்கிறோம். வயலுக்கு வரலன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. மாவட்ட ஆட்சியர் எல்லா பக்கமும் ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
சார் வணக்கம் சார்.
தயவு
செம்பனார்கோவில் வட்டாரத்தில் வந்து எழுநூத்தி இருபது ஹெக்டேர் வந்து இல்ல சார், நாங்க இது நடைமுறை நடைமுறைப்படுத்தல சார். நாங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
போராட கணக்கு உண்மையான கணக்கு அல்ல.
இல்ல சார், தண்ணி நிக்கிறத நீங்க சொல்றீங்க. நாங்க தண்ணி நிக்கிறத பார்த்து இங்க ரிப்போர்ட் கொடுக்குறோம் சார். தண்ணி நின்று முடிஞ்ச உடனே வச்சு நான் ஃபீல்டுல வச்சு எடுத்துட்டு இருக்கோம் சார். ஆறு பாதி ஆறு பாதி எடுக்கிறோம் சார். எடுத்து எடுத்து காட்டுறோம் சார். நீங்க சார் கொடுத்துருக்கு சார்.
நிறைய மழை பெஞ்சு வெள்ளம் எடுத்திருக்கேன். ரெண்டு நிறைய.
கல்யாணம் ஆகிறோம். இதுக்கு முன்னாடி சாரை பார்க்கறது கூட பரிசு அவங்கள கூட பார்க்கறது ஒரு ஃபோன் பண்ண வந்து பார்த்தேன் சார். பார்த்து.